அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி அன்று புத பகவான் கும்ப ராசிக்குள் பிரவேசிக்கின்றார். அவர் கும்பராசியிலே மார்ச் மாதம் 8ஆம் தேதி வரையிலும் அங்கே சஞ்சரிக்கவிருக்கின்றார். இவ்வாறு கும்பராசியிலே புத பகவான் சஞ்சரிப்பதனாலே 5 ராசிக்காரர்களுக்கு பல சுப பலன்கள் கிடைக்கவிருக்கின்றன. அதிலே ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழிலில் அதிலே முன்னேற்றம் உயரும், வேலையிலே முன்னேற்றம் கிடைக்கும், சமூக அந்தஸ்து இவர்களுக்கு உயரும், சமுதாயத்திலே இவர்களுக்கு உள்ள செல்வாக்கு அதிகமாகும், இவர்களுக்கு வெளியூர் சென்று சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த காலகட்டத்திலே இவர்களுக்கு பொதுவாகவே எப்போதுமே நல்ல செய்திகளாகத்தான் வரும். வருகின்ற செய்திகளெல்லாம் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நல்ல செய்திகளாகத்தான் வரும். இந்த காலகட்டத்திலே இவர்களுக்கு, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு முக்கிய சுபகாரியங்கள் நடந்தேறும். மேலும் இவர்கள் யாத்திரை செல்வார்கள், உல்லாச பயணம் செல்வார்கள். சந்தோஷமாக நாட்களை கழிக்க உல்லாச பயணம் செல்வார்கள். இவர்களுக்கு தந்தை வழி சொத்து கிடைக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இப்படி ரிஷபராசிக்கு நன்மைகள் கிடைப்பது போல மிதுன ராசிக்கும் பல நன்மைகளை தரவிருக்கின்றார் இந்த கும்பத்திலே சஞ்சரிக்கவிருக்கின்ற புத பகவான். இவர் இந்த புத பகவான் சஞ்சரிப்பது நட்பு மண்டலத்திலே சஞ்சரிக்கின்றார். கும்பராசியிலே நட்பு மண்டலத்திலே சஞ்சரிக்கின்றார் புத பகவான்.
இதனாலே இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் வந்து சேரும். இவர்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள், இவர்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையும். இவர்களுக்கு சந்தோஷமாக இருப்பார்கள். இவர்கள் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இல்லை. பஞ்சமில்லாத இன்பமாக மனமகிழ்ச்சியோடு மனநிலையோடு இவர்கள் இருப்பார்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே திடீர் பண வரவு இருக்கும். திடீர் பண வரவு இருக்கும். இவர்களுக்கு இவர்கள் குடும்பத்திலே பல புண்ணிய காரியங்கள் நடைபெறும். பல சுப காரியங்களும் நடைபெறும் இந்த மிதுன ராசி அன்பர்களது வாழ்க்கையிலே. எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் கிடைக்கும். அவர்கள் காரியத்திலே, எடுத்த காரியத்திலே, எடுத்த முயற்சிகளிலே அவர்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் வரும். எதிர்பாராத சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் வாழ்க்கையிலே. மேலும் இவர்களும் வெளிநாடு சென்று பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள், அவர்கள் விருப்பப்படி வெளிநாடு சென்று பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். இவ்வாறு ரிஷபராசிக்கும் மிதுன ராசிக்கும் கும்பத்திலே சஞ்சரிக்கின்ற புத பகவான் நன்மையை கொடுப்பது போல கன்னிராசிக்காரர்களுக்கும் பல நன்மைகளை தரவிருக்கின்றார். இந்த புத பகவான் கன்னிராசிக்கு அதிபதி. ராசியாதிபதியாகிய புதன் அவர் நட்பு மண்டலத்திலே சஞ்சரிக்கின்றார் கும்பத்திலே. ஆகையினாலே இந்த கன்னிராசி அன்பர்கள் திட்டமிட்ட பணிகள் எல்லாம் சிறப்பாக நல்ல முறையிலே நடந்து முடியும். நல்ல பண லாபம் கிடைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு. இவர்கள் வாழ்க்கையிலே தனிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே குறைந்துவிடும். பிரச்சனைகள் எல்லாம் மறைந்துவிடும். குடும்ப பிரச்சனைகள் இருந்து வந்ததெல்லாம் தீரும். அந்த குடும்ப பிரச்சனைகளிலிருந்து இவர்கள் விடுதலை பெறுவார்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். மேலும் இவர்கள் வாழ்க்கையிலே இந்த காலகட்டத்திலே நிதி பரிவர்த்தனை சிறப்பாக இருக்கும். அது சிறந்த பலனை கொடுக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு.
இவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் முன்னேற்றம் காணும். அடுத்ததாக இந்த கும்பத்திலே புத பகவான் சஞ்சரிப்பதனாலே அடுத்த நன்மையை பெறக்கூடிய அடுத்த ராசி மகர ராசி. மகர ராசிக்கு பண வீட்டிலே இரண்டாம் இடம், மகர ராசிக்கு இரண்டாம் இடம் கும்பம். கும்பம் பண வரவை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். பண வீட்டிலே புதன் சஞ்சரிக்கின்றார். ஆகையினாலே இவர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இவர்களுக்கு திடீர் செல்வம் சேரும். பண வீட்டிலே பண வரவை குறிக்கக்கூடிய ஸ்தானத்திலே மகர ராசிக்கு புதன் சஞ்சரிப்பதனாலே திடீர் செல்வம் வந்து சேரும் இவர்களுக்கு. இவர்களுடைய நிதி நிலைமை முன்பு இருந்ததை விட மிக சிறப்பாக இருக்கும். நிதி நிலைமை மேம்படும். வாக்குக்காரகன் புதன். மகர ராசிக்கு இரண்டாம் இடமாகிய வாக்குஸ்தானத்திலே வாக்கு காரகனாகிய புதன் சஞ்சரிப்பதனாலே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அவருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் சமுதாயத்திலே நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்கும். இவர்கள் சொன்னதெல்லாம் பலிக்கும். இவர்கள் சொன்ன வார்த்தைக்கு மறுவார்த்தை இருக்காது. இவர்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மரியாதை இருக்கும். மேலும் வியாபார பரிவர்த்தனைகள் இவர்கள் வாழ்க்கையிலே சிறப்பாக அமையும் இந்த காலகட்டத்திலே. அது மட்டுமல்லாமல் முக்கிய நபர்கள், VIPs, சமுதாயத்திலே முக்கிய நபர்களாக கருதப்படக்கூடியவர்களுடைய நட்பு கிடைக்கும், அறிமுகம் கிடைக்கும். அதன் மூலமாக இவர்கள் பலவிதமான ஆதாயங்களை அடைவார்கள். இதுபோல கும்பராசி அன்பர்களும் பலவிதமான நன்மைகளை அடையவிருக்கிறார்கள். கும்பராசி அன்பர்களுக்கு ராசியிலேயே சனி பகவான் சஞ்சரிக்கின்றார். ராசிநாதன் கும்பராசிக்கு அதிபதி அங்கே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கின்றார். ஆகையினாலே கும்பராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை நிலைமை, இவர்கள் வாழ்க்கை முறைமையையே மாற்றிக்கொள்வார்கள். இதுவரையிலும் அவர்கள் வாழ்ந்த முறை வேறு, இப்பொழுது அவர்களுடைய வாழ்க்கை முறை வேறாக இருக்கும். வாழ்க்கை முறையை இவர்கள் மாற்றிக்கொள்வார்கள்.
நாட்பட்ட நோய்கள் எல்லாம் தீரும். இவர்கள் நீண்ட காலமாக துன்பப்பட்டுக் கொண்டிருந்த நோய் தீரும், நாட்பட்ட நோய்கள் தீரும். நிதி நிலைமை மேம்படும். நிதி நிலைமை மேம்படும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. மேலும் இவர்களுடைய தன்னம்பிக்கை, ராசிநாதனே ராசியிலே சஞ்சரிப்பதனாலே அவருடைய தன்னம்பிக்கையும் முயற்சியும் அதிகமாகும். இவர்கள் கொண்ட தன்னம்பிக்கை முயற்சி அதிகமாகும். மேலும் கும்பராசி அன்பர்களுக்கு திருமணம் மற்றும் வேலை வாய்ப்பு இவையெல்லாம் சிறப்பாக அமையும். அவற்றிலே வெற்றி காண்பார்கள், மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையிலே ஆன்மா நிலை பெறும். இவருடைய ஆத்மா சிறப்படையும், பக்குவம் படும், ஆன்மா நிலை பெறும். வியாபாரத்திலே லாபம் அதிகமாக காண்பார்கள். அபரிமிதமான லாபம் கிடைக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. மேலும் இவர்களுடைய பொருளாதார சமூக நிலைமை மிக நல்ல முறையிலே உயர்ந்து காணப்படும். பொருளாதார நிலைமை உயரும், சமூகத்திலே இவருடைய அந்தஸ்து மரியாதையும் உயரும். இப்படிப்பட்ட பல அபலங்களை கும்பராசி அன்பர்களும் பெறவிருக்கின்றார்கள். வருகின்ற இந்த பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 8ஆம் தேதி வரையிலும் கும்பராசியிலே புத பகவான் சஞ்சரிப்பதனாலே ரிஷபராசி அன்பர்களும், மிதுன ராசி அன்பர்களும், கன்னி ராசி அன்பர்களும், மகர ராசி அன்பர்களும், கும்பராசி அன்பர்களும் மேலே சொல்லப்பட்ட இந்த நன்மைகளை பெறவிருக்கிறார்கள். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.